கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தேசிய நெடுஞ்சாலை அருகே கிணற்றில் தவறு விழுந்த பசுவராஜ் என்பவருக்கு சொந்தமான பசுமாடு பொதுமக்கள் உதவியுடன் கிரேன் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டது.
ఈక్వల్గా వస్తుంది కదా, ఇది చెప్తాను.
అవే వాంది. ఏయ్, ఏడు ఎవర్రా ఏడు ఒక్క ఒక్కొక్కలే పట్టుకోకుండా వాడు.
డబుల్ బెల్ట్ జాయింట్ பண்ணுங்க.
ಆಗಲ್ಲ ಎಷ್ಟು ಪೈನ್ ಹಿಂಗೆ ತೂ ಹಿಂದೇನ ಹಿಂದೇನ.
கழுத்து போடுறாங்களா?
காலுக்கு அந்தாட்டு போடணும்.
நான் அப்படியே நீங்க மேலே ஏறிக்கணும்.
ஏய்.
రావయ్యో, నీ కూడా ఏ కాయలరా రా ఫస్ట్ ఎక్కి బయట.
கால் மாட்டிக்கிச்சு. கரெக்டா கரெக்டா வருது அது.
ரெகுலேட்டரை போட்டுக்கணும்.